முருகாசரணம். திருப்பரங்குன்றம் திருப்புகழ். கருவடைந்து. கருவடைந்து பத்துற்ற திங்கள் வயிறிருந்து முற்றிப் பயின்று கடையில் வந்து தித்திக் குழந்தை வடிவாகி. கருவடைந்து பத்துற்ற திங்கள் வயிறிருந்து முற்றிப் பயின்று கடையில் வந்து தித்திக் குழந்தை வடிவாகி. கழுவியங்கெடுத்துச் சுரந்த முளையருந்த விக்க கிடந்து கதறியங்கை கொட்டித் தவழ்ந்து நடமாடி. கழுவியங்கெடுத்துச் சுரந்து முளையருந்து விக்க கிடந்து கதறியங்கை கொட்டித் தவழ்ந்து நடமாடி. அரைவடங்கள் கட்டிச் சதங்கை இடுகுதம்பை பொற்சுட்டி தண்டை அவை அணிந்து முற்றிக் கிளர்ந்து வயதேறி. அரைவடங்கள் கட்டிச் சதங்கை இடுகுதம்பை பொற்சுட்டி தண்டை அவை அணிந்து முற்றிக் கிளர்ந்து வயதேறி. அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து பிணி உழன்று சுற்றித் திரிந்து சமயமுன் கிருபை சித்தமென்று பெறுவேனோ. அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து பிணி உழன்று சுற்றித் திரிந்து சமயமுன் கிருபை சித்தமென்று பெறுவேனோ. இரவி இந்திரன் வெற்றி குரங்கி அரசரென்றும் ஒப்பற்ற உந்தி இறைவன் என் கிணற்கர்த்தன் என்று நெடுநீலன். இரவி இந்திரன் வெற்றி குரங்கி அரசரென்றும் ஒப்பற்ற உந்தி இறைவன் என் கிணற்கர்த்தன் என்று நெடுநீலன். எரியதென்றும் ருத்ரச் சிறந்த அனுமனென்றும் ஒப்பற்ற அண்டர் எவரும் இந்த வர்க்கத்தில் வந்து புணமேவே. எரியதென்றும் ருத்ரச் சிறந்த அனுமனென்றும் ஒப்பற்ற அண்டர் எவரும் இந்த வர்க்கத்தில் வந்து புணமேவே. அரியதன் படைக்கர்த்தரென்று அசுரர்தங் கிளைக்கட்டை வென்ற அரிமுகுந்தன் மெச்சுற்ற பண்பின் மருகோனே. அரியதன் படைக்கர்த்தரென்று அசுரர்தங் கிளைக்கட்டை வென்ற அரிமுகுந்தன் மெச்சுற்ற பண்பின் மருகோனே. அயனியும் புடைத்துச் சினந்து உலகமும் படைத்து பரிந்து அருள்பரங்கிரி குற்றிறந்த பெருமாளே. அயனையும் புடைத்துச் சினந்து உலகமும் படைத்து பரிந்து அருள்பரங்கிரி குற்றிறந்த பெருமாளே. அருள்பரங்கிரி குற்றிறந்த பெருமாளே. முருகாசரணம்.